வணக்க நேயர்களே, மற்றும் ஒரு இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்று இருபதாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு புதன்கிழமை எமது கரங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கும் தேசிய பத்திரிகைகளின் முதற்பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தியாக காணப்படுகின்றது, ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் கருத்துக்கு சிவில் சமூகம் கடும் அதிருப்தி, சுயாதீன நிறுவனங்களின் சுதந்திரத்தை மதிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை என்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு மற்றும் அரசியலமைப்பு பேரவை தொடர்பில் பாராளுமன்றத்தில் கடந்த ஆறாம் திகதி உட்பட சமீபத்தில் நீங்கள் வெளியிட்ட கருத்துக்களால் கலக்கமும் அதிர்ச்சியும் அடைந்துள்ளோம். இவை அரசை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டவை அல்ல, அரசிடமிருந்தான அவர்களது சுதந்திரம் பறிக்கப்பட வேண்டியதாகும். உங்களது அண்மைக்கால அறிக்கைகள் அடிப்படையற்றவையும் பழிவாங்கும் நோக்கத்தை கொண்டவையாகும். இவை நன்மையை விட அதிகளவு பாதிப்புகளையே ஏற்படுத்தியுள்ளன என்று சிவில் சமூக அமைப்புகள் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவித்துள்ளன என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அரசியலமைப்பு பேரவை மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழு என்பன தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட கருத்து தொடர்பிலாகவே இந்த அதிருப்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பத்தொன்பது சிவில் சமூக அமைப்பு அமைப்புகள் அதே போல நூற்று மூன்று தனிநபர்களால் கையெழுத்திடப்பட்ட இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக ஜனாதிபதிக்கு அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஏனைய செய்திகள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் கட்டமிடப்பட்டு ஒரு செய்தி காணப்படுகின்றது. பலாலியில் சர்வதேச விமான நிலையம் அவசியமற்றது, வடக்கு மக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை பிரதமர் வழங்குகின்றார், சுசில் பிரேமஜெயந்த குற்றச்சாட்டு என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. பலாலி விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றியமைப்பதற்காக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்ட குறிப்பிட்டுள்ளமையானது தமிழ் மக்களை அபிவிருத்தி ரீதியில் மீண்டும் ஏமாற்றும் ஒரு அரசியல் பிரசாரமாகும். வடக்கு மக்கள் அடிப்படை பிரச்சனைகள் இதுவரை காலமும் தீர்க்கப்படவில்லை என ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுசில் பிரேமஜெயந்த குற்றம் சாட்டியுள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று காணப்படுகின்றது. தேசிய அரசாங்க யோசனை இன்றும் விவாதிக்கப்படாது. தேசிய அரசாங்கத்தை அமைப்பதற்கான உத்தேச யோசனை இந்த பாராளுமன்ற அமர்வுகளிலும் கொண்டுவரப்படாது என அரசாங்க தரப்பு தெரிவித்துள்ளது. ஏற்கனவே குறித்த யோசனை சபையில் முன்வைக்கப்பட்டுள்ள போதிலும் கூட விவாதம் நடத்தும் அளவுக்கு தயார்படுத்தல் பணிகள் முடிவடையவில்லை என்பதால் இன்றும் விவாதிக்கப்பட மாட்டாது என்பதாக லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்த கருத்துடன் இந்த செய்தி கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடன் தொடர்புபட்டதாக மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. தேசிய அரசாங்க பிரேரணையை சமர்ப்பிக்க அரசுக்கு தைரியமில்லை, கூட்டு எதிரணி தெரிவிப்பு என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தேசிய அரசாங்கத்தை அமைப்பது தொடர்பிலான பிரேரணையை ஐக்கிய தேசிய கட்சி இன்றும் பாராளுமன்ற விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளாது. ஆளும் தரப்பினருக்கு பெரும்பான்மை ஆதரவு தற்போது கிடையாது என்று மீண்டும் இரண்டாவது முறை நிரூபிக்கப்பட்டுவிட்டது. ஆகவே தேசிய அரசாங்கம் என்ற போலியான விடயத்தை அரசுக்கு தைரியம் இல்லை அவ்வாறு பிரேரணையை கொண்டு வர என்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். மஹிந்த ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினரான செகான் சோமசிங்க என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது மஹிந்த தரப்பு போர்க்கொடி என்பதாக மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீ நீக்கி மேற்குலக நாடுகளையும் விடுதலை புலிகள் ஆதரவு அமைப்புகளையும் திருப்திப்படுத்தும் செயற்பாடுகளை அரசாங்கம் முன்னெடுக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் உருவாக்கும் யோசனைகள் மிக பாரதூரமானவையாகும் என ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிசிர ஜே கொடி தெரிவித்திருக்கின்றார் என்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகின்றது வீரகேசரி பத்திரிகையில். அதேபோல வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் நேற்று இடம்பெற்ற மாத்தளை முத்துமாரி அம்மன் ஆலய பஞ்சரத பவனியின் போது அந்த நிகழ்வுகள் தொடர்பிலான புகைப்படமும் முதல் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தமிழ் பத்திரிகைகள் அனைத்திலும் அந்த படம் புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க முக்கிய ஆலயமான மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் தேர் திருவிழா பஞ்சரத பவனி நேற்று இடம்பெற்றிருந்தது என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. இவை இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கம் மீது எங்கள் பார்வையை செலுத்தினால் அதன் பிரதான செய்தியாக காணப்படுகின்றது, தேசிய அரசு கைவிடப்படும், இந்த வாரமும் யோசனை சபைக்கு வராது என்பதாக தினக்குரலின் அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது. தேசிய அரசாங்கம் தொடர்பான யோசனையை இந்த வாரத்தில் பாராளுமன்றத்தில் முன்வைத்து விவாதத்தை நடத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருந்த போதும் அது தொடர்பாக பிரதமர் இன்னும் பதிலளிக்காத நிலையில் இந்த வாரத்திலும் அந்த யோசனையை பாராளுமன்றத்தில் முன்வைக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாக சபை முதல்வரான அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். ஏற்கனவே கடந்த ஏழாம் தேதி இந்த யோசனையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு அரசாங்க நடவடிக்கைகளை எடுத்திருந்த நிலையில் பின்னர் அந்த நடவடிக்கையை பிற்போடப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று அல்லது நாளைய தினத்தில் அந்த யோசனையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு திட்டமிட்டிருந்த போதும் அது தொடர்பாக பிரதமரின் ஆலோசனை கிடைக்காத நிலையில் அந்த நடவடிக்கையை மீண்டும் பிற்போடும் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்ல நேற்று தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல மதுசின் சொத்து ஆயிரம் கோடி ரூபாய் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. துபாயில் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் வர்த்தகரும் பாதாள உலகக்குழு தலைவர்களில் ஒருவருமான மாகந்துர மதுசின் சொத்துக்கள் ஆயிரம் கோடி ரூபாவுக்கு மேல் மதிப்புடையதென பயங்கரவாத தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மதுசின் வங்கி கணக்குகளை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் தற்போது சோதனைக்குட்படுத்தி வருகின்றனர். இதன்படி துபாய் மற்றும் இலங்கையில் உள்ள இருபத்தி மூன்று வங்கி கணக்குகள் இவ்வாறு சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையிலேயே ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது அந்த செய்தியில். அதே போல மற்றொரு செய்தியாக காணப்படுகின்றது, போர்க்குற்றம் இழைத்ததாலேயே மஹிந்தவை தமிழர்கள் துரத்தினர், பிரதமர் ரணில் சாட்டை என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டின் இறுதி பகுதி வரை ஆட்சியில் இருந்த மஹிந்த ராஜபக்ஷ நாட்டை கொலை கலாசாரத்துக்குள் வைத்திருந்தார். அவரும் அவரது சகோதரர் கோட்டாபாய ராஜபக்சவும் இந்த கொலைகளுக்கு தலைமை தாங்கினார்கள். இவர்கள் தான் போர்க்காலத்தில் குற்றமிழைத்தார்கள் என்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க. நேற்று கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதே போல மற்றொரு செய்தியாக காணப்படுகின்றது, ஜெனீவாவில் கால அவகாசம் வழங்குவதற்கு யார் இவர்கள் கேள்விக்குறியுடன் அந்த செய்தி காணப்படுகின்றது. காணாமல் போனோ போனோரின் உறவினர்கள் கேள்வி என்பதாகவும் அந்த செய்தி இருக்கின்றது. காணாமல் ஆக்கப்பட்ட எங்களது உறவுகளுக்கு நீதியை பெற்றுத்தர முடியாத தமிழ் தேசிய கூட்டமைப்பு எவ்வாறு ஐநாவிடம் இலங்கை விடயத்தில் மேலும் கால அவகாசம் வழங்குமாறு கோர முடியும், அதற்கு இவர்கள் யார் என மன்னார் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தின் இணைப்பாளர் கேள்வி எழுப்பியுள்ளார். கிளிநொச்சியில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக காணப்படுகின்றது, பால்மாவில் அரசியலை கலக்காதீர். இறக்குமதி செய்யப்படும் பால்மாவில் பாலை தவிர வேறு கலப்புகள் இல்லை என பல்வேறு தரப்பினரின் ஆய்வுகளின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், இந்நிலையில் பால்மா விவகாரத்தை அரசியலாக்கி மக்களை குழப்பத்துக்குள் கொண்டு சென்று விட வேண்டாம் என சகல தரப்பினரையும் கேட்டுக்கொள்வதாக சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது இன்றைய தினக்குரல் பத்திரிகையில். இவை இன்றைய தினக்குரலின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் முதற் பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய உதயன் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது, மறப்போம் மன்னிப்போம் என்று முடித்துவிட முடியாது அரசு, பன்னாட்டு பொறிமுறையூடாக குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், சம்பந்தன் தடாலடி என்பதாக காணப்படுகின்றது அந்த செய்தி. தலைமை அமைச்சர் ரணில் விக்ரமசிங்கவின் மறப்போம் மன்னிப்போம் என்ற கருத்தை அடியோடு நிராகரிக்கின்றோம். மறப்போம் மன்னிப்போம் என்ற பேச்சுக்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். படையினரின் போர்க்குற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் வன்னியில் இன்னமும் இருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, கொன்றொழிக்கப்பட்ட மக்களுக்கும் காணாமல் ஆக்கப்பட்ட மக்களுக்கும் நீதி வேண்டும். பன்னாட்டு பொறிமுறை ஊடாக உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். இவ்வாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் உதயன் பத்திரிகைக்கு தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது உதயன் பத்திரிகையின் முதல் பக்கத்தில். அதே போல முதல் பக்கத்தில் முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றன, கத்திகள் கோடாரியுடன் வீடு புகுந்து வாகனங்களுக்கு தீ வைத்த கும்பல், கொக்குவிலில் பட்டப்பகலில் அட்டகாசம், இதுவரை எவரும் கைதாகவில்லை என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதே போல தலைமன்னார் விபத்தில் இருபத்தி மூன்று வயது இளைஞர் சாவு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் விளம்பரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் விளம்பரி பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகின்றது, சர்வதேச விமான நிலையமாக பலாலியை மாற்றுவது எதற்கு, கொந்தளிக்கும் மஹிந்த அணியினர் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
சர்வதேச விமான நிலையமாக பலாலியை மாற்றுவது ஏன் எதற்கு என மஹிந்த அணியினர் கேள்வி எழுப்பியுள்ளனர். மத்தளவை விட பலாலி மிகவும் சிறந்தது என்றும் முதலீட்டுக்கு ஏற்ப சிறந்த வருவாய் கிடைக்கும் என்றும் என்ற முடிவுக்கு அரசு எப்படி வந்தது என்றும் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இது வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தி. அதே போல ஏனைய செய்திகளாக வலம்புரி பத்திரிகையில் யாழ் மாநகர சபையின் பிரதி முதல்வருக்கு எதிராக முறைப்பாடு என்பதாக ஒரு செய்தியும், வேம்படி வீதி இன்று முதல் ஒரு வழி பாதையாகின்றது என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. கீரிமலை கடற்கரையில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்பு என்பதாகவும் ஒரு செய்தி இன்றைய வலம்புரி பத்திரிகையின் பிரதான பக்கத்தில் காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் இன்றைய காலை கதிர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தியாக மாகாண சபை தேர்தல் குறித்து இவ்வாரத்தில் தீர்க்கமான முடிவு, அனைத்து கட்சிகளையும் கூட்டி திகதியை அரசு தீர்மானிக்குமாம் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நிலுவையாக உள்ள மாகாண சபை தேர்தல்களை எப்போது நடத்துவது என்பது குறித்து இவ்வாரத்தில் திட்டவட்டமான தீர்க்கமான முடிவுகள் எடுக்கப்படும். நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் அனைத்து கட்சிகளையும் இவ்வாரம் அழைத்து அக்கட்சி பிரதிநிதிகளுடன் கலந்தாலோசித்து இறுதி முடிவை அரசு எடுக்கும் என அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல காங்கேசன்துறை மன்னாரிலிருந்து தென்னிந்தியாவுக்கு கப்பல் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. பால்பட்டு கும்பலை மடக்க கையாலாகாத போலீஸ் ஊடகவியலாளரை தாக்குகின்றது என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நேற்று அந்த கொக்குவில் இடம்பெற்ற சம்பவத்தின் தொடர்பில் செய்தி சேகரிக்க சென்ற யாழ்ப்பாணத்தை தளமாக கொண்டு இயங்கும் ஒரு தொலைக்காட்சி ஒன்றின் ஊடகவியலாளர் போலீசாரால் சிவில் உடையில் நின்ற போலீசாரால் தாக்கப்பட்டிருந்தார். அது தொடர்பிலான செய்தியாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இது காலைக்கதிர் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்று வெளிவந்திருக்கும் லங்காதீப பத்திரிகையின் பிரதான பக்கத்தில் காணப்படும் முக்கிய செய்தி மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் லங்காதீப பத்திரிகையானது மூன்று பிரதான செய்திகளை தாங்கி வந்திருக்கின்றது. முதல் பக்கத்தில் பிரதான செய்திகளாக, அதில் முக்கியமான செய்தியாக நடுவில் இருக்கும் செய்தி, எழுநூறு கோடி ரூபாய் பெறுமதியான வைரம் மாணிக்கக்கல் கொள்ளை, மாகந்துரே மதுசின் சகா வெடிகந்தே சுஸ் கசுன் கைது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மகரகம போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அங்கீகாரம் பெற்ற மாணிக்கக்கல் வர்த்தகர் ஒருவரின் வீட்டுக்குள் போலீஸ் குழு போன்று வேடமிட்டு அத்துமீறி எழுநூறு கோடி ரூபாய் பெறுமதியான எழுநூற்று ஐம்பது கேரட் வைரம் மற்றும் மாணிக்க கற்களில் கொள்ளையிடப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பில் மாகந்துரை மதுசின் சகா கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதுபோல இதில் மாகந்துரை மதுஸ் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த செய்தி பிரதான செய்தியாக காணப்படுகின்றது நடுவில். அதே போல அதன் இரண்டு பக்கங்களிலும் காணப்படும் செய்தியின் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி ஒன்று, அந்த தேசிய அரசாங்கம் தொடர்பிலான பிரேரணை என்று சமர்ப்பிக்கப்பட்டாலும் அதன் அது தொடர்பில் இன்று விவாதம் இடம்பெறாது என்பதாக நாங்கள் பார்த்த செய்தியும், அதே போல ரத்கம வர்த்தகர் இருவர் கடத்திய விவகாரம் தொடர்பிலான செய்தியும் காணப்படுகின்றது. முதல் பக்கத்தில் லங்காதீப பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் செய்திகளாக இருக்கின்றன. அதேபோல இன்று வெளிவந்திருக்கும் ஆங்கில நாளேடான டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான பக்கத்தை எடுத்துக்கொண்டால் அதிலும் பல செய்திகள் காணப்படுகின்றன. அந்த செய்திகள் பலவற்றை அரசியலுடன் தொடர்புடைய பல செய்திகளை நாங்கள் ஏற்கனவே இன்றைய செய்திகளில் பார்த்திருக்கின்றோம். சற்று வித்தியாசமாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அண்மைய நாட்களில் பரவலாக பேசப்படும் ஒரு செய்திதான் இலங்கையிலிருந்து முதல் முதலாக விண்வெளிக்கு ஏவப்படும் ஒரு விண்கலம் தொடர்பிலான செய்தியை தாங்கியதாக காணப்படுகின்றது. அந்த செய்தி, அதாவது இலங்கையின் முதலாவது முதல் முதலாவது செய்திமதி ஏப்ரல் மாதம் ஏவப்பட இருக்கின்றது என்பதாக ஆதர்சி கிளாக் தொடர்பிலான அந்த அவர்களுடைய நிறுவனம் அந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. அந்த விண்கலத்துக்கு ராவணா ஒன் என பெயரிடப்பட்டிருக்கின்றது. எனவே இரண்டு இளைய விஞ்ஞானிகள் இது தொடர்பிலான முயற்சிகளை எடுத்திருக்கின்றார்கள். எனவே ஏப்ரல் மாதத்தில் அந்த விண்ணுக்கு ஏவும் அந்த செயற்பாடுகள் ஆரம்பமாக இருக்கின்றன. எனவே இலங்கையும் இந்த விண்வெளியுடன் தொடர்புபட்ட விண்ணுக்கு செய்மதிகளை ஏவும் அந்த நாடுகள் பட்டியலில் இலங்கையும் இடம் பிடிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இந்த இளையவர்களின் முயற்சி எவ்வாறு கைகூடுகின்றது, வெற்றிகரமாக அது எவ்வாறு நிறைவேறுகின்றது என்பதை ஏப்ரல் மாதம் வரையிலும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அது டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் மலையக செய்திகளின் பக்கம் உங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் மலையக செய்திகள் பக்கம் வீரகேசரி பத்திரிகையில் நூற்று நாற்பது ரூபாய் இல்லையெனில் அட்டனில் வந்து அமர்வோம் என்று கூறப்பட்டது இதொகா உப தலைவர் கணபதி கனகராஜ் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. கூட்டு ஒப்பந்தம் அரசியல் மயப்படுத்தப்பட்டதன் விளைவுகளை இன்று மலையக சமூகம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது. நூற்று நாற்பது ரூபாவுக்கு அரசாங்கம் வழி செய்யாவிட்டால் அமைச்சு பதவிகளை தூக்கி எறிந்துவிட்டு மக்களுடன் மக்களாக சம சங்கமிக்கப் போவதாக, அட்டனில் வந்து அமரப்போவதாகவும் சூளுரைத்தவர்களில் சூளுரைத்தவர்கள் இன்று ஐம்பது ரூபாய் கொடுப்பனவை அதுவும் ஒரு வருடத்துக்கு பெற்றுக் கொடுக்கப் போவதாக கூறி அதனை வரலாற்று சாதனையாக சாதனை என்று சிலாகிப்பது பரிதாபத்துக்குரியது, இதுவும் ஏமாற்றுத்தனம் என்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உப தலைவர் கணபதி கனகராஜ் தெரி கணபதி கனகராஜ் தெரிவித்த விடயம் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் இடம்பிடித்திருக்கின்றது. அதே போல மற்றொரு செய்தியாக காணப்படுகின்றது, நாவலப்பட்டியில் விபத்தில் இருவர் உயிரிழப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாவலப்பட்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாவலப்பட்டி கண்டி பிரதான வீதியில் நாவலப்பட்டி பத்துளுப்பிட்டிய பாடசாலைக்கு முன்பாக நேற்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நாவலப்பட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை இன்றைய மலைய செய்திகளின் பக்கம் காணப்பட்ட முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இந்திய செய்திகளின் பக்கம் உங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் நேற்று இந்தியாவில் தமிழகத்தில் முக்கியமாக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தி இடம்பிடித்திருக்கின்றது. தேர்தல் கூட்டு தொடர்பிலான ஒரு செய்தி. அதிமுக கூட்டணியில் பாமக இறுதி ஒப்பந்தம் கைச்சாத்து என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
அதிமுக கூட்டணியில் பாமக இறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. பாமகவுக்கு ஏழு தொகுதிகள் வழங்க தீர்மானிக்கப்பட்டிருக்கும் நிலையில் எந்தெந்த தொகுதிகள் என்பது குறித்த தகவல்கள் விரைவில் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பாஜக தீவிரம் காட்டி வருகின்றது. கடந்த வியாழக்கிழமை சென்னை வந்த மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அமைச்சரும் பாஜகவின் தமிழக பொறுப்பாளருமான பியூஷ் கோயல் இரவு பத்து மணி முதல் நள்ளிரவு ஒரு மணி வரை தமிழக அமைச்சர்கள் எஸ் பி வேலுமணி, தங்கமணி ஆகியோருடன் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என்பதாக இருக்கின்றது. இந்நிலையில் அதிமுக, பாஜக, பாமக கூட்டு ஒப்பந்தம் நிறைவேறி இருக்கின்றது என்பதாகத்தான் இறுதியாக கிடைத்த செய்தி. அதில் இதில் அதிமுக, பாமக தொடர்பிலான அந்த ஒப்பந்தம் முடிவுற்ற பின்னர் அவர்கள் தலைவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்ட அந்த புகைப்படத்துடன் செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக காணப்படுகின்றது, பாகிஸ்தானை ஆதரித்து பேசிய சித்துவை நீக்க கோரிக்கை என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. பஞ்சாப் மாநிலத்தில் ஆளும் காங்கிரஸ் அரசியல் அமைச்சராக இருப்பவர் முன்னாள் கிரிக்கெட் வீரர் நவ்ஜோத் சிங் சித்து. பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கான் பதவியேற்பு விழாவில் பங்கேற்ற சித்து அந்நாட்டு இராணுவ தளபதியை கட்டித் தழுவினார். இந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இந்நிலையில் இந்தி டிவி சேனல் ஒன்றில் தி கபில் சர்மா ஷோ என்ற நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி வருகின்றது. இதில் நிகழ்ச்சி தொகுப்பாளர் கபில் சர்மாவுடன் இணைந்து நவ்ஜோத் சிங் சித்து தொகுத்து வழங்கி வருகின்றார். இந்த நிகழ்ச்சியில் காஷ்மீர் தாக்குதல் சம்பவம் குறித்து பேசிய சித்து, ஒரு சிலர் செய்த செயலுக்காக நீங்கள் ஒட்டுமொத்த நாட்டையும் குறை சொல்வீர்களா? தனிநபரை குற்றம் சாட்டுவீர்களா? இது கோழைத்தனமான தாக்குதல், இதனை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் என குறிப்பிட்டிருந்தார். எனவே இவ்வாறு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசிய சித்துவை நீக்க கோரி கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அது இந்திய செய்திகளின் பக்கம் காணப்பட்ட முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. உலக செய்திகளின் பக்கம் உங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் உலக செய்திகளின் பக்கம் வெனிசுலா ஜனாதிபதி மதுரோவுக்கு ஆதரவு வழங்குவது எதிர்காலத்துக்கும் உயிருக்கும் அச்சுறுத்தலாக அமையும், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை என்பதாக ஒரு செய்தி உலக செய்திகளின் பக்கம் காணப்படுகின்றது. வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவுக்கு ஆதரவு வழங்குவதை கைவிடுமாறு அந்நாட்டு இராணுவத்துக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக அழைப்பு விடுத்துள்ளார். மியாமியில் உள்ள புளோரிடா சர்வதேச பல்கலைக்கழகத்தில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை ஆற்றிய உரையின் போது அவர் இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளார். இதன் போது முழு உலகின் கண்களும் வெனிசுலா ஜனாதிபதி மீதே உள்ளதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் அநேகர் வெனிசுலா மற்றும் கியூபாவை சேர்ந்த குடியேற்றவாசிகள் ஆவர் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. உலக செய்தியிலும் பக்கம் அதே நேரத்தில் கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஒரு கொடூரமான செய்திதான். மெக்சிகோ வர்த்தகரின் மனைவி தலை துண்டிக்கப்பட்டு படுகொலை, கணவர் கப்ப பணத்தை செலுத்த மறுத்ததால் இந்த நிலை என்ற வாசகத்துடன் துண்டு குறிப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மெக்சிகோவில் கோட்சல் கோஸ் கஸ் பிராந்தியத்தில் உள்ள குப்பை தொட்டியொன்றில் தனது கணவர் தனக்குரிய கப்பத்தை பணத்தை செலுத்த மறுத்ததால் தனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டும் துண்டு குறிப்பொன்றுடன் சகிதம் தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் காணப்பட்ட பெண்ணொருவரின் சடலத்தால் பெரும் பரபரப்பு ஏற்படுத்த ஏற்பட்டுள்ளது. அந்நாட்டை சேர்ந்த வர்த்தக பிரமுகர் ஒருவரது மனைவியான சூசனா காரியா என்ற மேற்படி பெண் கடந்த வாரம் ஆரம்பத்தில் தனது நண்பியொருவருடன் வீட்டுக்கு வெளியில் வைத்து கடத்தப்பட்டிருந்தார். இந்நிலையிலேயே கப்பம் கோரிய கடத்தல்காரர்கள் அந்த கப்பப்பணம் கிடைக்காத பட்சத்தில் இவ்வாறு அவரை கொலை செய்து துண்டமாக தலையை துண்டமாக வெட்டியிருக்கின்றார்கள். கடத்தல்காரர்கள் நான்கு மில்லியன் மெக்சிகோ பெசோவை ஏறக்குறைய ரெண்டு லட்சம் அமெரிக்க டாலர்களை கப்பு பணமாக கோரியிருப்பதாகவும் அந்த செய்தியில் காணப்படுகின்றது. மெக்சிகோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு போதைப்பொருள் கடத்தல்களுடன் தொடர்புபட்ட மிக முக்கியமான ஒரு நாடாக இருக்கும் நிலையில் அங்கு இவ்வாறு போதைப்பொருட்களுடன் தொடர்புபட்ட கொலை கொள்ளைகள் பல்வேறு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலேயே இந்த கோர சம்பவமும் அங்கு இடம்பெற்றிருக்கின்றது. இவை உலக செய்திகளின் பக்கம் காணப்பட்ட முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. அடுத்து நாங்கள் நிறைவாக வீரகேசரியின் ஆசிரியர் தலையங்கம் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அதேபோல தினக்குரல் பத்திரிகையும் இருக்கின்றது. முதலில் வீரகேசரியை எடுத்துக்கொண்டால் உறவுகளை தொலைத்து தவிக்கும் மக்களுக்கு விடிவை பெற்றுக் கொடுங்கள் என்பதாக வீரகேசரி தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. அதை சற்று விரிவாக பார்க்கலாம். காணாமல் போனோர் விவகாரம் தொடர்ந்தும் தீர்க்கப்படாத நெருக்கடியான நீடித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் நீதியை பெற்றுக்கொள்கின்ற வழிமுறைகள் தொடர்பில் தொடர்ந்தும் ஆராய்ந்து வருவதுடன் அந்த வழிமுறைகளில் உண்மையை தெரிந்து கொள்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. காணாமல் போனோர் விடயத்தில் கடந்த பத்து வருடங்களாக அதிகாரத்தில் இருந்த அரசாங்கங்கள் சரியான முறையில் செயற்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் பரவலாக காணப்படுகின்ற சூழலில் பாதிக்கப்பட்ட மக்கள் முன்வந்து தமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை வெளிப்படுத்துமாறு கோரி வருகின்றனர். அவ்வாறு கோரிக்கை விடுத்து வருவது மட்டுமின்றி பயன்படுத்தக்கூடிய வகையிலான அனைத்து அணுகுமுறைகள் தொடர்பாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் கவனம் செலுத்தி செலுத்துகின்றனர். காணாமல் போனோ போனோரின் உறவுகளை பொறுத்தவரையில் யுத்தம் முடிவடைந்த பின்னர் தமது அன்புக்குரியவர்களை தேடித் தருமாறும் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டுபிடித்து கூறுமாறும் அரசாங்கத்துக்கு கோரினர். அத்துடன் தமது பிரதிநிதிகள் ஊடாக அரசாங்கத்துக்கு அழுத்தங்களையும் பிரயோகித்தனர். அதன் பின்னர் வீதியில் இறங்கி போராட்டங்களை நடத்தினர். காணாமல் போனோர் விவகாரத்தில் தொடர் போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமின்றி ஜெனீவா வரை சென்று காணாமல் போனோர் உறவுகள் தமது வேதனைகளை வெளியிட்டு வருகின்றனர். தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்துமாறும் அவர்களை உயிருடன் மீட்டு தருமாறும் மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். எனினும் இந்த அனைத்து மார்க்கங்களிலும் ஊடாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் அணுகுமுறைகளை முன்னெடுத்த போதிலும் அவர்களுக்கு இதுவரை விடை கிடைக்காத நீதி நிலைநாட்டப்படாத மக்களாகவே இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் காணாமல் போனோரின் உறவினர்கள் நேற்று முன்தினம் கொழும்பில் உள்ள வெளிநாட்டு தூதுவர்களை சந்தித்து தமது பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். வடக்கு கிழக்கில் எட்டு மாவட்டங்களில் பிரதிநிதிகள் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை கொழும்பில் அமைந்துள்ள பதினேழு நாடுகளின் தூதுவ தூதுவர் ஆலயங்களின் பிரதிநிதிகளை சந்தித்து தமது பிரச்சனையை தீர்ப்பதற்கான அழுத்தங்களை பிரயோகிக்குமாறும் கோரினார்கள் என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கமானது தொடர்ந்து செல்கின்றது. ஐநாவில் மனித உரிமைகள் பேரவையின் நாற்பதாவது கூட்டத்தொடர் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பமாக இருக்கின்றது. நாற்பதாவது கூட்டத்தொடர் வழமையாகவே இந்த மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அந்த கூட்டத்தொடர்களில் இலங்கை சார்பாக பல்வேறு வாத பிரதிவாதங்கள் இடம்பெறும். முக்கியமாக இலங்கையிலிருந்தும் பல்வேறு தரப்பினர் பங்கேற்பார்கள். அரசு தரப்பு, அதே போல தமிழர் தரப்பினர் பல்வேறு தரப்புகளும் பங்கேற்கும். முக்கியமாக வெளிநாடுகளிலிருந்தும் புலம்பெயர் அந்த அமைப்புகள் தமிழ் பிரதிநிதிகள் பங்கேற்பார்கள். எனவே அரசாரமான விவாதங்கள் வழக்கமாகவே இந்த ஜெனீவா கூட்டத்தொடரை ஒட்டி இடம்பெறும். முக்கியமாக இந்த போரின் பாதிப்பு, முக்கியமாக அதே போல காணாமல் போ பிரச்சனைகள் தொடர்பில் எல்லாம் பிரஸ்தாபிக்கப்படும். எனவே எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி அவ்வாறு கூட்டம் ஆரம்பமாக உள்ள நிலையில் இவ்வாறு மீண்டும் இந்த உறவுகளை தொலைத்து தவிக்கும் மக்களுக்கான அந்த பிரச்சனைகள் தொடர்பில் பேசுபொருளாக மீண்டும் பெருமளவில் உருப்பெற்றிருக்கின்றது. எனவே அது தொடர்பில் வீரகேசரி தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. தொடர்ந்து தினக்குரலின் ஆசிரியர் தலையங்கம் தொடர்பில் எங்கள் பார்வையை செலுத்தினால் தனி மனிதரிடம் அதிகாரங்கள் குவிவதற்கு இடமளிக்க கூடாது என்பதாக தினக்குரல் பத்திரிகை தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. அதை சற்று விரிவாக பார்த்தால் எதேச்ச எதேச்ச எதேச்சாதிகாரத்துக்கு வலுவூட்டியதும் பொதுமக்களின் ஜனநாயக உரிமைகளுக்கு ஆப்பு வைத்ததும் தனி மனிதரின் கரங்களில் சகல அதிகாரங்களையும் கொண்டு சென்று குவித்து வைத்திருப்பதற்கு உதவியாக அமைந்ததும் என்று உரிமைகளுக்கான குழுக்கள் மற்றும் சிவில் அமைப்புகளினால் கடுமையாக விமர்சிக்கப்பட்ட பதினெட்டாவது திருத்தத்தை மீண்டும் செயற்பட வைப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சவுக்கு ஜனாதிபதி ஒத்துழைப்பு வழங்குவதாக இரண்டாயிரத்து பதினைந்து ஜனாதிபதி தேர்தலின் போது மைத்திரிபால சிறிசேனவுக்கு ஆதரவாக பிரசாரம் செய்த சிவில் சமூக குழு ஒன்று குற்றம் சாட்டியிருப்பதை காண முடிகின்றது. இரண்டாயிரத்து பத்து செப்டம்பரில் பதினெட்டாவது திருத்தத்துக்கு பாராளுமன்றம் அங்கீகாரம் வழங்கியிருந்தது. இத்திருத்தத்தை மேவி செல்லத்தக்க வகையில் பத்தொன்பதாவது திருத்தம் இரண்டாயிரத்து பதினைந்து ஏப்ரலில் நிறைவேற்றப்பட்ட போது அதற்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. இந்த பத்தொன்பதாவது திருத்தம் குறிப்பிடத்தக்க அரசியல் சீர்திருத்தங்களுக்கு வழிவகுப்பதுடன் ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரங்களையும் கணிசமான அளவு குறைத்திருந்தது. இந்நிலையில் பதினெட்டாவது திருத்தத்தை மீள ஏற்படுத்தும் ஜனாதிபதி சிறிசேன மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நகர்வை முறியடிப்பதே தங்களின் பிரதான நோக்கம் என புரவசி பழையவின் இணை ஏற்பாட்டாளர் காமினி வியாங்குட ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கமானது தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதி உங்களுக்கு தெரிந்திருக்கும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி என்னவும் செய்ய முடியும் இலங்கையில் என்பதான ஒரு சட்டம் இருக்கும் நிலையில் இவ்வாறு தனி மனிதரிடம் அதிகாரங்கள் குவிக்கப்படக்கூடாது என்பதாக காணப்படுகின்றது. எனவே இரண்டாயிரத்து பதினைந்து ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி மைத்திரி ஆட்சிக்கு வந்தபோது ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற போது மைத்திரிபால சிறிசேன கொண்டிருந்த நிலைப்பாட்டுக்கும் தற்பொழுதும் பாரிய வித்தியாசங்கள் இடம்பெறுகின்றது. தேசிய அரசாங்கம் கூட பிளவுபட்டு காணப்படும் நிலையில் தனி மனித முடிவுகளை ஜனாதிபதி எடுப்பதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் வரும் நிலையில் சிவில் சமூக அமைப்புகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தியிருக்கின்றன. அது தொடர்பிலேயே இவ்வாறு காணப்படுகின்றது தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம். நிறைவாக நாங்கள் கேலி சித்திரம் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் போதை இல்லா தேசம் என்பதாக ஒரு ஒரு கேலி சித்திரம் காணப்படுகின்றது. தினக்குரல் பத்திரிகையில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன போதையில்லா தேசம் என்கின்ற ஒரு பதாதையை தூக்கி பிடித்திருக்கின்றார்.
அதேவேளை அவருடைய மேசையில் மரண தண்டனை, போதை ஒழிப்பு என்பதாக இரண்டு கோப்புகள் காணப்படுகின்றன. அவருடைய மேசைக்கு அடியில் போதை வஸ்து என்பதாகவும் ஒரு பை காணப்படுகின்றது, பொதி காணப்படுகின்றது என்று சொல்லலாம். ஏனெனில் போதையில்லா தேசம் என ஜனாதிபதி பிரசாரம் செய்கிறார், அதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக குறிப்பிடுகின்றார். ஆனால் போதை வஸ்து இப்பொழுதும் காணப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டுவதாக அந்த தினக்குரல் பத்திரிகையின் கேலி சித்திரமானது வெளிவந்திருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியானது நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் ஆதவன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.